அனைவருக்கும் வணக்கம். இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு sani peyarchi palan. viruchigam rasi நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எத்தகைய பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றிய பதிவு தான் இது. என்னுடைய பதிவுகளை உடனுக்குடன் பார்த்து பலன் பெறுவதற்கு விஜயகுமார் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மகரம் ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்காவது இடத்தில் பெயர்ச்சியாகிறார். முயற்சி ஸ்தானாதிபதி நாலாம் இடத்தில் ஆட்சி பெறுவதும் சுகஸ்தானாதிபதியாக இருக்கும் சனி பகவானே ஆட்சி பெறுவதும் உங்களுக்கு பலவிதமான சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடியது. குறிப்பாக சொல்லப்போனால் வண்டி வாகனங்கள் வாங்குவது, நிலம் வாங்குவது, வயல் வாங்குவது போன்ற சொத்துக்களை எல்லாம் வாங்கக்கூடிய நேரமாக இது இருக்கிறது. மேலும் தாய் வழியில் பூர்வீக சொத்துக்களில் ஏதேனும் வில்லங்கம் இதுவரை இருந்து கொண்டிருந்தால் அந்த சொத்தானது உங்களுக்கு இந்த sani peyarchi முடியும் காலத்திற்குள் வந்து சேரும் என்பது உண்மையான விஷயம். மேலும் ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான். இந்த ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஒரு புத்திர தோஷத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் பல கலை உணர்வுகளை ஏற்படுத்தி மிகுதியான வெற்றியை பெற செய்யக்கூடியதாக இருக்கும். ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ஏழாம் இடத்தில் குரு பகவான் போயிடுறாரு. அப்போ குருவுக்கு கேந்திரத்தில் சனி பகவானும் சனிக்கு கேந்திரத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். இந்த அமைப்பானது எப்படி என்னவென்றால் தொழிலில் சிறப்பான வருமானங்களை பெற முடியும். அதே போன்று நீங்கள் இதுவரை பணியாட்கள் சரியாக அமையவில்லையே என்று கவலை கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல முதலாளியாக நீங்கள் இருந்து நல்ல பணியாட்களை அமைத்து வருமானம் சம்பாதிக்கும் அளவிற்கு விருச்சிக ராசிக்கு நல்ல யோகம் வந்துவிட்டது. உடல் நலத்தில் அக்கறை தேவை. அதே போல் அக்கம் பக்கத்து உறவினரிடம் மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். ஊரிலேயும் மதிப்பு உயரும். கடன் சுமை குறையும். நோயின் தாக்கம் குறையும். பகை என்று பாராட்டியவர்களெல்லாம் நட்பு கரம் நீட்டி வீடு தேடி வருவார்கள். உங்களுடைய பணியில் நீங்கள் தலைமை தாங்கும் பண்பும் பணி உயர்வு பெறும் நிலையும் இந்த sani peyarchiயானது கொடுக்கிறது. ஸோ நான்காம் இடத்தில் கேந்திரத்தில் ஆட்சி பெறக்கூடிய கிரகங்கள் பலவிதமான சுகபோகங்களையும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில் உயரச் செய்யும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. மாணவர்கள் படிப்பில் சிறப்பாக படிப்பார்கள். அதே போல் வித்தை அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் சகல வித்தகர்களாகவும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வெற்றியடைவீர்கள் என்பதில் ஐயமில்லை.
வேலை சம்பந்தமாக வெளியில் போயிருந்து தங்கியிருந்து பணிபுரிபவர்கள், வெளிநாடு வகையில் பணிபுரிபவர்கள் எல்லாம் ஒரு சிறப்பான நிலையை வெற்றிகரமாக அமைய முடியும் என்பது இந்த பலன் தருகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால் அதில் நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. திடீர் பணவரவு ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. இந்த ஆண்டு திருமணமாகாத விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் மனதுக்கு ஏற்றவாறு திருமண வரன் அமையும் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. வெற்றி வாகை சூடக்கூடிய நிலையில் விருச்சிகராசிக்காரர்கள் இருக்கின்றனர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலே செவ்வாய் பகவானினுடைய அமர்வானது சிறப்பாக இருப்பதனால் குரு பயிற்சி வரையிலும் சிறப்பாக இருக்கிறது. அதற்கு மேலும் குரு பகவான் உங்களுடைய ஏழாவது இடத்துக்கு வந்து விடுவதால் அதற்கு மேலும் இன்னும் பலன்கள் நல்ல பலன்களை தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சனி பயிற்சியானது எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. ஸோ சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க, நலம் பெறுங்க. நன்றி. என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் இதில் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை பதிவிட்டுள்ளேன். இந்த வாட்ஸ்அப் எண்ணில் என்னை தொடர்பு கொண்டு பலன் கேட்கலாம். கட்டணம் உண்டு. நன்றி.